தேர்தல் பத்திர திட்டம் ரத்து செய்யப்பட்டது நாட்டை கருப்பு பணத்தை நோக்கி தள்ளியுள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் ஏஎன்ஐ செய்தி முகமைக்கு பிரதமர் நரேந்திர மோடி நேர்காணல் அளித்தார். இந்த நிலையில் ஏஎன்ஐ பேட்டியில் தேர்தல் பத்திரம் தொடர்பான கேள்விக்கு பிரதமர் நரேந்திர மோடி பதிலளித்துள்ளார். தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்தது நாட்டை முழுமையாக கருப்பு பணத்தை நோக்கி தள்ளியுள்ளது என்றும் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். தேர்தலில் பணம் செலவிடப்படுகிறது, இதை யாரும் மறுக்கவில்லை. அனைத்து கட்சிகளும் அனைத்து வேட்பாளர்களும் செலவழிக்கின்றனர். எனது கட்சியும் செலவு செய்கிறது. தேர்தல் நேரத்தில் கருப்பு பணம் பல ஆபத்தான விளையாட்டுகளை விளையாட பயன்படுத்தப்படுகிறது. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு நாங்கள் ஒரு வழியை தேடிக்கொண்டிருந்தோம். அந்த வழிதான் தேர்தல் பத்திரம்.
पॉलिटिकल पार्टियां कैश ले सकती हैं। मैंने कानून बनाकर, नियम बना करके बीस हजार को ढाई हजार कर दिया। क्यों? क्योंकि मैं नहीं चाहता था कि ये कैश वाला कारोबार चले। फिर मैंने कहा कि इलेक्टोरल बॉन्ड कि जो पार्टी अपना सीक्रेसी मेंटेन करना चाहती है।
இது முழுமையான தீர்வு என
தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டையே சுடுகாடாக்குவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியையும் சுரண்டி அழித்து விடுவார்கள் என்பது
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம்
சில தனிநபர்கள்
நிதர்சன உண்மையாக உள்ளது.
நாட்டிலே.
குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த குற்றச்சாட்டுகளை விளக்கமளித்த நரேந்திர மோடி, நாட்டில் மூவாயிரம் நிறுவனங்களுக்கு தேர்தல் பத்திரங்கள் வழங்கப்பட்டன.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
அதில் இருபத்தி ஆறு நிறுவனங்கள் மீது மட்டுமே விசாரணை நடக்கிறது. அந்த இருபத்தி ஆறில் பதினான்கு நிறுவனங்களில் முறைகேடு நடந்துள்ளது.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
அந்த சமயத்தில் அவர்கள் தேர்தல் பத்திரங்களை வாங்குகின்றனர். விசாரணைக்குள்ளான நிறுவனங்கள் அளித்த நன்கொடைகளில் முப்பத்தி ஏழு சதவீதம் மட்டுமே ஆதாரப்பூர்வ மீதம்.
ஏ சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடி.